இப்போ வந்து பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறத மக்கள் நம்ப மறுக்கிறாங்க. ஏன்னா உண்மையிலே பழங்கள், காய்கறிகள் சாப்பிட்டா நல்லது நடக்குமா சொல்கிறாங்க, நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே நல்லது நடக்குதா அப்படின்னா அது நல்லது நடக்கிறது இல்லை. பழங்கள், காய்கறிகள் சாப்பிட்டாக்கா மக்களுக்கு நல்லது பெருசாக நடக்கிறது இல்லை. அதனால் ஆரோக்கியங்கிறது ஏற்படுவதில்லை. அதுக்கு காரணம் என்னென்னாக்கா, நாம் அதனோட சாப்பிட்ற இந்த மலிவான உணவுகள், மலிவான இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பேக்கரி உணவுகள், பரோட்டா, இந்த மாதிரி உணவை சாப்பிட்டுட்டு தான் நம்ம கொஞ்சம் பழம், காய்கறி, பழம் பழத்தை சாப்பிட்றோம். ஏதோ வாழைப்பழமோ ஏதாவது வாழைப்பழம் ரெண்டு மூணு வாழைப்பழம் சாப்பிடுவோம், அல்லது கொய்யாப்பழம் சாப்பிடுவோம். ஆக வந்து நீங்கள் வா இந்த பழங்கள்லாம் உங்களுக்கு நல்லது செய்யணும், அது அதில் உள்ள நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா, பழங்களில் உள்ள நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் நீங்கள் சா நீங்கள் சில உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்போ தான் அந்த பழங்கள் உங்களுக்கு நன்மையை செய்யும். நன்மையை தருவதை உங்களால் உணர முடியும். ஆரோக்கியத்தை தரு தருவதை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டு விட்டு நீங்கள் ஒரு ரெண்டு பழத்தையும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், அதனால் உங்களுக்கு எந்த நன்மையும் நடக்காது. மாறாக இந்த மாதிரி மலிவான உணவுகளை சாப்பிட்றத நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு பிரியாணி, பழைய சாதம், இட்லி, பூரி, பொங்கல், பரோட்டா, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரியான மலிவான உணவுகளை சாப்பிட்றத நிறுத்திட்டு ஒரு சமைத்த உணவுகள்லேயே கொஞ்சம் உயர்தரமான உணவுகள், வேக வைக்கப்பட்ட கிழங்கு, காய்கறிகள், கீரைகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கடலைகள் அல்லது பச்சை காய்கறி, இதெல்லாம் இப்படி ஒரு உணவை சாப்பிட்டா மட்டும்தான் பழங்கள் சாப்பிட்டா என்ன நன்மை அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். பப்பாளி பழம், வாழைப்பழம், கொய்யாப்பழம் இந்த மாதிரி பழங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா மலிவான உணவுகளோடு சாப்பிடும்போது நீங்கள் நல்லதை சாப்பிட்டாலும் அது வந்து அதோட பலன் வந்து வெளியில் வராது. மலிவான உணவுகளோடு சேர்த்து நீங்கள் கா பழங்களை சாப்பிடுகிறீர்கள்னு வைங்க, அப்போ வந்து அந்த பழங்களில் உள்ள நன்மைகள், நல்ல விஷயங்கள் வந்து அந்த மலிவான உணவுகளில் உள்ள கெட்ட கெட்ட விஷயங்களால், கெட்ட மலிவான விஷயத்தில் வந்து நிறைய தீமை, மலிவான உணவுகளில் நிறைய தீமைகள் இருக்கும். அந்த தீமைகளால் இந்த நல்ல உணவுகளில் உள்ள பழங்களில் உள்ள நல்ல விஷயங்கள் காணாமல் போயிடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து எதோட எதோ எதை சேர்த்து சாப்பிட்ணும், பழங்கள் சாப்பிட்டா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, ஏ நாம் வந்து ஏன் பழங்கள் சாப்பிட்டா மக்களுக்கு ஏன் நம்பிக்கை இல்லை? பழம் சாப்பிட்டா உண்மையிலே அவங்க நல்லது நடக்கும்னு நினைக்கல, அதனால தான் அதை சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம்னா, இந்த மலிவான உணவுகள் இருக்குல்ல, அதை சாப்பிட்றது தான் காரணம். அதோடு சேர்த்து இந்த பழங்களையும் சாப்பிட்றாங்க.
மலிவான உணவுகள் என்பது நோயை தரக்கூடியது. நோயை தரக்கூடிய இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா இதெல்லாம் வந்து நோயை தரக்கூடியது. அதோடு சேர்த்து இவங்க பழங்களையும் சாப்பிட்றாங்களா? அப்போ நோயை தருகிற அந்த உணவுகள்லாம் வந்து இந்த பழங்களில் உள்ள நல்ல விஷயங்களை அழிச்சிருது, தடுத்து விடுகிறது. நல்ல விஷயங்கள், இந்த பழங்களில் உள்ள நல்ல விஷயங்கள் செயலாற்றுவதை தடுத்து விடுகிறது. நல்ல அந்த பழங்கள் சாப்பிடுவதால் உடலுக்கு ஏற்படுகிற ஆரோக்கியத்தை இந்த மலிவான உணவுகள் தடுத்து விடுகிறது. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் வந்து சாப்பிட்டாக்கா நீங்கள் அதோடு சேர்த்து பழத்தை சாப்பிட்டீங்கன்னா பழத்தில் உள்ள நல்ல விஷயங்கள் இருக்குல்ல, வாழைப்பழம், கொய்யாப்பழம், இந்த மாதிரி பழங்களை சாப்பிடும்போது பழத்தில் உள்ள நல்ல விஷயங்களை இந்த மலிவான உணவுகள் தடுத்து விடும் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து பழம் சாப்பிட்டா ஆரோக்கியமானது தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து உண்மையிலே மக்களுக்கு பழங்கள் மீது நம்பிக்கை இல்லை. ஏன்னா பழம் சாப்பிட்டு பார்க்குறாங்க, அவங்களுக்கு நல்லது எதுவும் நடக்க மாட்டேங்குது. அதுக்கு காரணம் பழத்தோடு சேர்த்து அவங்க மலிவான உணவுகளை சாப்பிட்றாங்க. மலிவான உணவுகளோடு சே சேர்த்து தான் பழத்தை சாப்பிட்றாங்க. மலிவான உணவுகள் தான் பிரதான உணவுகளாக இருக்கிறது. அவர்கள் பெரும்பாலும் உண்ணுகிற உணவு மலிவான உணவுகளாக இருக்கிறது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், நூடுல்ஸு, சப்பாத்தி, பரோட்டா, இதுதான் அவங்களுடைய பிரதானமான உணவாக இருக்கிறது. அதனுடன் சேர்த்து கொய்யாப்பழம், ஏதோ ஒரு கொய்யாப்பழம், அதுவும் டெய்லி சாப்பிட்றதில்ல, என்றைக்கா ஒரு நாள் வாழைப்பழம், திராட்சை பழம், டெய்லி வாழைப்பழம் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. ஆனால் அதனால் அவங்க நன்மையை உணரலை. நன்மை நடக்கும்னு நினைக்கிறாங்க, ஆனால் நன்மை நடக்க மாட்டேங்குது. காரணம், இந்த மலிவான உணவுகள் இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இது மாதிரி மலிவான உணவுகள் நோய்களை தரக்கூடியது, நோய்களை வரவழைக்கக்கூடியது, உடம்புக்கு கேடு செய்யக்கூடியது. இந்த உணவுகள் வந்து சாப்பிட்டுட்டு, இந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு நீங்கள் பழம் சாப்பிடும்போது அந்த பழத்தில் உள்ள நல்ல விஷயங்களை இந்த மலிவான உணவுகள் அழித்து விடுகிறது, தடுத்து விடுகிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதனால் நீங்கள் வந்து மலிவான உணவுகளை சாப்பிட்டுட்டு நீங்கள் என்ன தான் ஜூஸ் குடித்தாலும் சரி, பழச்சாறு குடித்தாலும் சரி, பழங்கள் சாப்பிட்டாலும் சரி, கீரை சாப்பிட்டாலும் சரி, அதை இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சாப்பாடு, சோறு, பிரியாணி, பழைய சாதம் இதோடு சேர்த்து நீங்கள் என்ன தான் கீரை சாப்பிட்டாலும் சரி, பழங்கள் சாப்பிட்டாலும் சரி, காய்கள் சாப்பிட்டாலும் சரி, பருப்பு வகைகள், கிழங்குகளை சாப்பிட்டாலும் சரி, அது உங்களுக்கு நல்லதை தராது. அந்த நல்ல பழங்களில் உள்ள, பருப்பு வகைகளில் உள்ள, கிழங்குகளில் உள்ள நல்ல விஷயங்களை இந்த மலிவான உணவுகள் அழித்து விடும், தடுத்து விடும். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இருக்குல்ல, அது அந்தளவுக்கு மோசமானது. பிரியாணி, பழைய சாதம் இதெல்லாம் அந்தளவுக்கு மோசமானது. சோறு, வத்த குழம்பு, சாம்பார் நீங்கள் சாப்பிட்றீங்களா, அது வந்து மோசமானது. இதனுடன் சேர்த்து இந்த மாதிரி மலிவான உணவுகளுடன் நீங்கள் நல்ல உணவுகளை சேர்த்து சாப்பிட்டால் அந்த நல்ல உணவுகளில் உள்ள நல்ல விஷயங்களை, நன்மை நன்மை தரும் அம்சங்களை இந்த மலிவான உணவுகள் தடுத்து நிறுத்திவிடும் என்பது. அதனால தான் மக்களுக்கு வந்து ஏன் வந்து பழங்களெல்லாம் அதிகமாக சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா, சாப்பிட்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா நீங்கள் சாப்பிட்றது மலிவான உணவுகள். மலிவான உணவுகளோட நல்ல உணவுகளை சேர்த்தாக்கா கண்டிப்பாக அது நல்லது செய்யாது. அதனால் நல்ல உணவுகள், அதாவது அந்த மலி அந்த பழங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா நீங்கள் இந்த மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது. அதை தவிர்த்து விட்டு வேக வைக்கப்பட்ட கீரைகள், கிழ கிழங்குகள், காய்கறி கூட்டு, காய்கறி பொரியல், அந்த மாதிரி பால், மோர், தயிர், முட்டை, மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது. மாமிசம் சாப்பிட்டா, பழங்கள் சாப்பிட்டாக்கா, மாமிசம் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோடு சேர்த்து ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்றீங்க, பிரியாணி சாப்பிட்றீங்க, அதோடு சேர்த்து ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா அந்த வாழைப்பழம் வேலை செய்யாது. அந்த வாழைப்பழத்தால் உங்களுக்கு நன்மை எதுவும் ஏற்படாது. அதனால் வாழைப்பழத்தால் உங்களுக்கு நன்மை ஏற்பட வேண்டும், கொய்யாப்பழம் சாப்பிட்டா நன்மை ஏற்பட வேண்டும் என்றால் நீங்கள் இந்த பிரியாணி, பழைய சாதம், இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிடக்கூடாது. அப்போ தான் அந்த வாழைப்பழம் கொய்யாப்பழம்லாம் ஒழுங்காக வேலை செய்யும். அப்போது வாழைப்பழம் கொய்யாப்பழம் இதெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யணுன்னாக்கா என்ன உணவுகள் சாப்பிட்ணுன்னா காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, க கீரை கூட்டு, கீரை பொரியல், கிழங்கு வகைகள், வேக வைக்கப்பட்ட கிழங்கு, பருப்பு வகைகள், பயிர் வகைகள், வேக வைக்கப்பட்ட ப ப பயிர் வகைகள், இந்த மாதிரி மே மாமி மீனெல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி உணவுகள், உயர்தரமான சமைத்த உயர்தரமான உணவுகளோடு சேர்த்து இந்த பழங்கள் காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பப்பாளி பழம், வாழைப்பழம், கொய்யாப்பழம், இந்த மாதிரி பழங்களை சாப்பிட்டா அது உங்களுக்கு நன்மையை தரும். அது அது வந்து எந்த அளவுக்கு நன்மை தருங்கிறத நீங்கள் அப்போ தான் புரியும், அப்போ தான் உங்களால் உணர முடியும். இந்த கொய்யாப்பழம் வாழைப்பழம்லாம் எந்த அளவுக்கு நமக்கு நன்மை செய்யும் அப்படிங்கிறத எப்போ உணர முடியும் அப்படின்னா இந்த மலிவான உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. அப்போ தான் உங்களால் உணர முடியும். சமைத்த உயர்தரமான உணவுகளை சாப்பிடணும். அப்போ தான் உங்களால் அந்த பழங்கள் க பழங்கள்லாம் எந்த அளவுக்கு நமக்கு நன்மை தரும் அப்படிங்கிறத உண உங்களால் உணர முடியும். அதனால தான் நீங்கள் இந்த மலிவான இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பழங்கள்லாம் சாப்பிடணுங்கிற ஆசையே வராது. பழங்களோட முக்கியத்துவமே உங்களால் உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியாது. பழங்கள் எந்த அளவுக்கு நல்லது செய்யும் அதை பார்க்கும்போது உங்களுக்கு வியப்பே வராது. நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணிலாம் சாப்பிட்டீங்கன்னா பழம் பழத்தை பழத்தை பார்க்கும்போது, ஒரு காய்கறியை பார்க்கும்போது பச்சையான உணவுகளை சாப்பிட்ணுங்கிற அந்த அதில் உள்ள அந்த ஒரு நல்ல விஷயங்கிறத பற்றி உங்களுக்கு வியப்பே வராது. அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. ஒரு பப்பாளி பழத்தை பார்த்தா நீங்கள் வந்து வியக்கணும், வியந்து பார்க்கணும். ஆனால் அப்படி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது. அதனால் வந்து மலிவான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா பழங்களை நீங்கள் வியந்து பார்க்க மாட்டீங்க. பழத்தோட முக்கியத்துவம் தெரியாது. நல்ல உணவுகள், உடலுக்கு நன்மை தருகிற உணவுகளில் உணவுகளோட முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியாது. அது எந்த அளவுக்கு நல்லது, அதோட சிறப்பு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியவே தெரியாது. கெட்ட உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா நல்ல உணவுகளோட முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியாது. நல்ல உணவுகள் மீது உங்களுக்கு ஆசையும் வராது. இந்த பிரியாணி, பழைய சாதம், வத்த குழம்பு சாதம், இந்த மாதிரி உணவுகளை, தயிர் சாதம், சாம்பார் சாதம், பரோட்டா இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நல்ல உணவுகளோட அருமை தெரியாது உங்களுக்கு. நல்ல உணவுகளை சாப்பிடணுங்கிற ஆசை கூட வராது. அந்த மாதிரி கெட்டது தான் உங்களுக்கு பெருசாக தெரியும்.